ஒரு சிலர் தான் வந்தீங்க. இன்றைக்கு சபையாருக்கெல்லாம் அந்த வாக்குத்தத்தத்தை நாம் உரிமையாக்கி பெற்றுக்கொள்ளப் போகிறோம். இன்னும் கொஞ்சம் விரிவாக தேவனுடைய ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்க போகிறோம். ஆமேன். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? கர்த்தர் நல்லவர் தானே? ஆமேன், அல்லேலூயா. யோபின் புத்தகத்தில் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை ஒருவர் வாசிங்க.
ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும்
ஆர் எப்பா மைக் போட்டேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும்
பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
எண்ணி முடியாத. யாராவது ஒருத்தர் ஜெபம் பண்ணுங்க பாக்கலாம் கர்த்தருடைய வார்த்தைக்காக. ஐயா வெஸ்லி ஐயா ஜெபம் பண்ணுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஆமேன். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, ஆமேன், நம்ம ஆராய முடியாத அளவுக்கு கர்த்தர் என்ன பண்றாரா? பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? உங்கள் வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் கர்த்தர் ஆராய்ந்து முடியாத அளவுக்கு பெரிய காரியங்களை செய்ய வல்லமுள்ள தேவன். ஆமேன். தேவ பிள்ளைகளே, என்ன ஆச்சரியம் பாருங்க. இந்த வசனம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு முறை சொல்லப்பட்ட யோபு ஐந்தாம் அதிகாரத்தில் ஒன்பதாம் வசனம் வாசிங்க.
அதில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார்.
ஆமேன், ஆமேன். யோபு பாருங்க ரெண்டு இடத்துல சொல்றார், உறுதிப்படுத்துறார் கர்த்தர். ஆமேன். இரண்டு இடங்களிலே இந்த வசனம் உறுதிப்படுத்தப்படுகிறது. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் என்ன பண்றாரா? ஆமேன், அல்லேலூயா. எப்போ செய்கிறாரு? அவர் சொல்றார், யோபு சொல்றார் எட்டாம் வசனத்தில், ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்திலே ஒப்புவிப்பேன். எப்போ செய்வார்?
எப்போ எப்போ செய்வார்ப்பா உனக்கு? கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யணும்னு சொன்னால் உனக்கு உன் லைஃப்பில், உன் குடும்பத்தில், உன் வாழ்க்கையில், உன் வேலை ஸ்தலத்தில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று நீ விரும்புகிறாய். ஆனால் இங்கே என்ன செய்ய சொல்கிறாரு? யோபு செஞ்சாரா? ஆனாலும் நான் தேவனை நாடி. யாரை நாடின? நமக்கு ஒரு காரியம் நடக்குன்னா யாரை நாடுவோம்? இங்கே போகலாமா, அவரை நாடலாமா, அட்வொகேட்டை நாடலாமா, போலீஸ்காரரை நாடலாமா, அல்லது நம்ம உறவினர் ஒருத்தர் இருக்கிறாரு, நல்லா வசதி படைத்தவர், அவர் தான் நாடி பார்ப்போமே. ஆமென். எல்லாரையும் நாடி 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 நம்ம நாடி நரமெல்லாம் தளர்ந்து போயிடும். ஆமென். அவங்கக்கிட்ட போய் கேட்டு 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 தளர்ந்துடும். ஆமென். அல்லேலூயா. நம்ம தேட வேண்டிய இடம் எது? கர்த்தர். அல்லேலூயா. கர்த்தர் சமூகம். அவர் சொல்றாரு, தேவன் என் நியாயத்தை தேவனிடத்திலே ஒப்புவிப்பேன். இப்போ உங்ககிட்ட சொல்லி ஒன்று நடக்காது, அவங்ககிட்ட சொல்லி ஒன்று நடக்காது, யார்கிட்ட சொன்னாலும் ஆமென், யார்கிட்ட சொன்னாலும் ஒன்றும் நடக்காது. நம்ம நியாயத்தை என்ன பண்ணுறோம்? ஏக்கா நீ கேள, ஏக்கா நீ கேள, ஏக்கா நீ கேள. அந்த அக்கா எல்லாத்தையும் கேட்டு போய் அங்கே சொல்கிறோம். எங்கே சொல்லணுமோ அங்கே சொல்லிட்டோம். நல்லா தான் பேசி நல்லா அக்கான்னு சொல்லி நினச்சி சொன்னேன். ஆமென். அது நமக்கே வத்தி வச்சிச்சிக்கா. நான் என்ன பண்ணேன், நல்லா தான் பேசுகிறாங்களே, சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்களே அப்படின்ட்டு ஒருத்தர்கிட்ட நான் உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். அவர் அப்படியே போய் அந்த பாஸ்டர்கிட்ட சொல்லிட்டார். ரொம்ப தங்கமானவரில். நம்மக்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க, சிரித்து பேசுவாங்க, நல்லா பழகுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் வாங்கி உள் வாங்கிக்கின்னு அப்படியே என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு சாதகமாக, அவங்களுக்கு கிடைக்கத்தக்கதாக, அவங்களுக்கு நன்மை ப வரத்தக்கதாக அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆமாம் சிஸ்டர், அவர் அப்படித்தான் சிஸ்டர், அவர் அப்படி தான் சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. தேவனிடத்திலே ஒப்புவி. எங்கே ஒப்புவிக்கணும்? யார்கிட்ட ஒப்புவிக்கணும்? தேவனிடத்திலே ஒப்புவிக்க வேண்டும். மனுஷனிடத்தை போய் ஒப்புவிச்சிடாதீங்க. அன்னாளுக்கு பிரச்சனை வந்த உடனே அன்னாள் என்ன போனா, எங்கே போனா? ஆ? எங்கே நாடி போனா? சக்களத்திக்கிட்ட போல. புருஷன் சொல்கிறான், ஏம்மா பத்து பிள்ளைக்கு சமம் நான், நான் இருக்கிறமான்றான் அவன். உன் ஆறுதலை வேணாம், உன் சமாதானம் எனக்கு வேணாப்பா, நான் போகிறேன் எங்கே? ஆமென். ஆண்டவர்கிட்ட போகிறேன்.
நீங்கள் எத்தனை பேர் ஆண்டவர்கிட்ட போகிறீங்களோ அவங்களுடைய பிரச்சனை தீர்ந்துடும். ஆமென். உங்கள் நியாயத்துக்கு இந்த ஜட்ஜு என்ன பண்ணுவார்? தீர்ப்பு எழுதிட்டப்ப என்ன பண்ணுவார்? அந்த பேனாவை உடச்சி போட்டுருவார். ஆமென். அதுபோல் கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறாரு, எல்லாம் முடிந்தது போ. ஆமென். அல்லேலூயா. உங்கள் நியாயத்தை எங்கே கொடுக்கணும்? கர்த்தரிடத்திலே கொடுக்க வேண்டும். கர்த்தரிடத்திலே ஒப்புவிக்க வேண்டும். ஆமென். அல்லேலூயா. உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், உங்கள் போராட்டம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்திலே ஒப்புவித்து. ஆமென். நீங்கள் கர்த்தரிடத்தில் ஒப்புவிப்பீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. சிலர்லாம் யாரை எல்லார்கிட்டையும் ஒப்புவிச்சிருவாங்க. டப்ப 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 டப்பன்னு அப்படியே வாயில் வந்ததெல்லாம் சொல்லி ஒப்புவிச்சுட்டு அப்புறமா த கஷ்டப்படுவாங்க. ஐயோ இந்த மனுஷங்கிட்ட போய் சொல்லிட்டேனே. ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஆண்டவரிடத்தில் ஒப்புவிக்க வேண்டும். அன்னாள் போய் என்ன பண்ணா, தேவ சமூகத்தில் உட்கார்ந்து இருதயத்தை ஊற்றி இருதயத்தில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ண சொல்லிட்டா. சிலர்லாம் பாருங்க, சில பேர்கிட்ட என்ன பண்ணுவாங்க, மனசை விட்டு பேசுவாங்க. மனசை விட்டு சொல்லுவாங்க. மனசை விட்டு சொல்கிறது நல்லது தான். ஆனால் சொல்கிற ஆள் நல்ல ஆளாக இருக்கணும். ஆமென். ஆமென். அது ஆபத்தான ஆளாக முடிஞ்சுன்னா வம்பாயிடும். சில குடும்பங்கள் பிரித்து காரணம், சில குடும்பங்களை விரிசல் வரத்துக்கு காரணம் சொல்லக்கூடாத நபர்களிடத்தில் போய் நாம் சொல்கிறதுனால தான். யார் யார்கிட்ட எதை சொல்லணுமோ அவங்ககிட்ட தான் அதை சொல்லணும். ஆமென். எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. சில நண்பர்கள் பாருங்கள், ரகசியங்கள்லாம் நண்பர்களோடு ஷேர் பண்ணுவாங்க. இப்படி இருக்குப்பா என் பிரச்சனை அப்படின்பாங்க. ஏன்னா இவர் அவரு ரொம்ப ரொம்ப டீப்பாக என்ன பண்ணியிருப்பாங்க, பழகிருப்பாங்க. அந்த பழக்க தோஷத்தில் இவர் அவர்கிட்ட சொல்ல, அவர் இவர்கிட்ட சொல்லுவார். ஆமென். ஸ்திரீகளுடைய சிநேகத்தை பார்க்கலும் யோனத்தானும் தாவீதும் அவங்க சிநேகம் எப்படி இருந்தா அவ்வளவு டீப்பாக அன்பாக ஐக்கியமாக இருந்ததான். ஒருத்தரோடு ஒருத்தர் கலந்து பேசிக்கிறாங்க. யோனத்தானுடைய தகப்பன் தான் தாவீதை என்ன செய்ய போகிறான், கொலை செய்யறதுக்கு வகை தேடி கொண்டிருக்கிறான். ஆனால் தாவீது யார்கிட்ட பழக்கம் வச்சுக்கிறான்?
சொல்லுங்களேன். இவன் நினச்சா என்ன பண்ணலாம்? அப்பா கிட்ட சொல்லி சொல்லுங்களேன். யோனாத்தான் நினச்சா என்ன பண்ணலாம்? அப்பா கிட்ட சொல்லி தாவீதை கொல்லலாம். ஆனால் பாருங்கள் எப்படி சிநேகம், அதான் இருதயம். எங்கள் அப்பாவுடைய இருதயம் இல்லை எனக்கு, எனக்கு ஆண்டோடைய இருதயம். ஆமென், அல்லேலூயா. நமக்கு கர்த்தருடைய, நான் என்ன பண்ணுறேன் பாரு, முறுக்குது ரத்தம் முறுக்குது. என்ன சொல்லுவான் தெரியுமா? அவங்க அப்பா பிள்ளையே இருக்கிறாப்பா, அப்படியே இருக்கிறான் கோவமா. தாயை போல புள்ள, நூலை போல சேலை. ஜென்ம சுபாவம், ஜென்ம புத்தியை சேராத, பேசாத. இயேசுவை போல மாற வேண்டும். ஆமென், ஆமென். ஒரு சத்தமும் காணோம். இயேசுவை போல மாற வேண்டும். ஆமென். நிறைய பேர் இயேசுவை போல மாறத்துக்கு இல்லை எண்ணம். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே இங்கே யோபு சொல்லும் போது சொல்கிறாரு, என் நியாயத்தை நான் எங்கே பண்ணிட்டேன்? கர்த்தரிடத்திலே ஒப்புவித்தேன். நியாயாதிபதிகள் புத்தகத்தில் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆவியானவர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறாரு. அக்சாள் என்ற ஒரு பெண்மணியை குறித்து பார்க்கிறோம். காலேப்புடைய மகள் அக்சாள். நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுறா?
அவள் புறப்படுகையில்
தகப்பனிடத்தில் போய் ஒப்புவிக்கிறா. என்ன ஒப்புவிக்கிறா வாசிங்க.
புறப்படுகையில் என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று
ஆ, என் தகப்பனிடத்திலே ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று
அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு
அவரிடத்திலே உத்தரவு பெற்றுக்கொண்டு
கழுதையின் மேலிருந்து இறங்கினாள்.
கழுதையின் மேலே இருந்து இறங்கினாள்.
காலேப் அவளை நோக்கி,
காலேப் அவனை நோக்கி,
உனக்கு என்ன வேண்டும் என்றான்.
மகளே உனக்கு என்னம்மா வேணும்?
அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் வேண்டும் தர வேண்டும்,
அப்போது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும்,
வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர்,
வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தி,
நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும்
நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும்,
எனக்கு தர வேண்டும் என்றாள்.
ஆமென், நீர்ப்பாய்ச்சலான நிலத்தை எனக்கு தரணும்.
அல்லேலூயா.
தகப்பனே எனக்கு சீர் கொடுத்தீர், எனக்கு எல்லாம் கொடுத்தீர், ஆனால் கொடுத்தது எப்படி கொடுத்துருக்குறீங்க? வறட்சியாக கொடுத்துருக்குறீங்க. எனக்கு வறட்சியான நிலம் வேணாம், எனக்கு எப்படி கொடுங்க? செழிப்பான நிலத்தை தாங்க. ஆமென். ஒப்புவிக்கிறா. இருதயத்தில் உள்ளதை தகப்பனிடத்தில். சில பிள்ளைங்க பாருங்கள், தகப்பனிடத்தில் போய் சொல்லாது, தாய் இடத்துல போய் சொல்லாது, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட போய் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எனக்கு இப்படி இருக்குது, இது எங்கள் எனக்கு இது இல்லை அது இல்லை. ஆமென். குறைகளெல்லாம் போயிட்டு சிநேகிதர்கள்கிட்ட போய் சொல்லக்கூடாது. பெற்றோர்களை நீங்கள் சிநேகிதர்களாக பார்க்க வேண்டும். உங்களுக்கு முதல் சிநேகிதர் யார்? பெற்றோர் தான். அவங்கள நம்ம எதிரியாக பார்க்கக்கூடாது. சிலர்லாம் எதிரியாக பார்க்குறாங்க.